கந்தன் திருநீர் அணிந்தால் கண்டபிணி ஓடிவிடும். அழகின்ற சொல்லுக்கு முருகா. ஆம், தமிழ் கடவுள் முருகனின் விழாக்களில் சிறப்பிடம் பெறுகின்ற எம்மவர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் குடும்ப விழாவே ஆடிவேல் பவனி. செல்வச்சந்நிதியான் சந்நிதியிலிருந்து நகர்வலம் வந்த கந்த கடவுளின் ஞானவேலை கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் தலைமையக வளாகத்தில் பிரதிஷ்டை செய்து வழிபடும் அரிய வாய்ப்பு இன்று தலைநகர் வாழ் மக்களுக்கு கிட்டியது.
சம்ஹார திருத்தலமாம் திருச்செந்தூரில் ஆசீர்வதிக்கப்பட்டு நாடளாவிய ரீதியில் நகர்வலம் வந்த சக்திவேலுக்கு இந்துப்பட்டி ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தில் இன்று காலை விசேட பூஜைகள் நடைபெற்றது. ஞானா சக்தியின் சொரூபமான வேல் பெருமானை பெருந்திரளான பக்தர்கள் இன்று காலை முதல் வழிபட்டனர்.
வடிவேலழகா மனமாளும் நாயகா கதிர்மா
சூரபத்மனின் ஆணவத்தை தவிடுபொடியாக்கி ஞானம் நல்கிய வேல் பெருமான் பக்தர்கள் புடைசூழ கம்பீரமாக ஆலயத்தின் உள்வீதி வெளிவீதி வலம் வந்தார்.
பிரியனே இந்திரனவன் மருகோனே.
முழுமுதற் கடவுள் சர்வேஸ்வரனுக்கு பிரணவத்தின் பொருளை அருளிய சுவாமிநாதனின் ஞானவேலவர் பக்தர்களின் ஹரஹர கோஷம் முழங்க அலங்கரிக்கப்பட்ட ஊர்தியில் எழுந்தருளினார். மங்கள வாத்தியங்களின் முழக்கத்துடன் காவடியாட்டம், குதிரையாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம் அணி செய்ய வேல்பவனி கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் தலைமை வளாகத்தை நோக்கி புறப்பட்டது. கொம்பனி தெரு அருள்மிகு ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தில் வல்வினை தீர்க்கும் ஞானவேலின் வரவை எதிர்பார்த்திருந்த பக்தர்கள் உள்ள முருக பூஜை செய்து வழிபட்டனர். கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் தலைமையக வளாகத்தை வந்தடைந்த ஞானவேலை நிறுவனத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளும் பக்தர்களும் இன்முகம் காட்டி இருகரம் நீட்டி வரவேற்று வணங்கினர். சக்தி தம் மைந்தனுக்கு அருளிய வீரவேல் பெருமான் சக்தியின் தலைமையகமாம் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் தலைமை காரியாலய வளாகத்தில் பிராமண உத்தமர்களின் வேத மந்திர உச்சாடனத்துடன் எழுந்தருளினார். ஆடிவேல் சக்திவேல் வளாகத்திற்கு வருகை தந்த இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஞானத்தின் சொரூபமான வேலை வணங்கி வழிபாடுகளில் ஈடுபட்டார்.
அழகா குமரா ராஜகம்பீரா ரணசுர ஜெயந்தா புது பெரும் தமிழா சரணம் முருகா. தென் தமிழிலங்கை நாயகா அருணகிரி தமிழ் போதுமா அடியவர்
மக்கள் இருக்கும் இடம் நாடி ஊர்தியில் சஞ்சரித்து அருள் பாலித்த வேல்பெருமானின் களை தீர இதன்போது விசேட அபிஷேகமும் பூஜைகளும் நடைபெற்றன.
கடம்பா அருள் தாரோஹரா.
இத்திருத்தலந்தான்
வள்ளியை மணந்தாய்.
தித்திக்கும் தேனையும் தினையையும் கொடுத்தாய்.
அறுபடை வீட்டின் ஆண்டவா.